from Coimbatore. ATR sir.
இன்னொரு லேடிக்கு நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம், யானைக்கால் வியாதின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது ஒரு வகையான ஒரு கிருமியினுடைய தாக்கம், பைலேரியான்னு சொல்லக்கூடிய ஒரு கிருமியினுடைய தாக்கம் தான் யானைக்கால் வியாதிங்குவாங்க. ஒரு கால் வந்து ரொம்ப பெருசா இருக்கும், ஒரு அரிசி மூட்டையை தூக்கி நடக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அந்த கால் அவ்வளோ பெரிய வெயிட் இருக்கும். அவங்களால ஆக்டிவா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. மட்டுமல்ல, இந்த குளிர்காலம் மழைக்காலத்துல அவங்களுக்கு இந்த கிருமியினுடைய உற்பத்தி அதிகமா இருக்கிறதுனால சிவியர் ஃபீவர் அவங்களுக்கு வரும். அவங்களால அதை தாங்க முடியாது. அவ்வளோ ஒரு 2-3 நாளைக்கு கடுமையான காய்ச்சல் அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய கால் பயங்கர குடைச்சல், கால் வலி, அது மாதிரிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமா அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்கிறதுக்காக நான் இந்த ப்ராடக்டை அவங்கக்கிட்ட நான் ரெக்கமெண்ட் பண்ணேன். நான் அவங்களுக்கு ஆரம்பத்தில் காம்ப்ளிமெண்ட் தான் கொடுத்தேன். கொஞ்சம் ஃப்ரீயாக தான் ஒரு 2-3 சேஷை கொடுத்தேன். ட்ரை பண்ணி பாருங்க, ரிசல்ட் கிடைச்சுன்னா அப்புறம் நீங்கள் கன்டினியூ பண்ணீங்கன்னு சொல்லி கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அந்த காய்ச்சல் வரவே இல்லை. ஏன்னா வளமையாக அவங்களுக்கு ஒரு ஒரு மாசமும் ஒரு 2-3 முறை அவங்களுக்கு கடுமையான காய்ச்சல், கால் வலி அப்படியெல்லாம் இருக்கும். அந்த பைலேரியா கிருமியுடைய தாக்கம் இன்னைக்கு லெவலில் கிட்டத்தட்ட 2-2.5 மாசம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஃபீவர் வரவே கிடையாது. அந்த மாதிரி அந்த காலில் வந்து அது வலி வர்றது கிடையாது. அந்த காலினுடைய அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அது குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ அவங்களும் ப்ராடக்ட் போட்டிருக்காங்க.